கலித்தொகை - முல்லைக் கலி தோழி. நாம் காணாமை உண்ட கடும் கள்ளை மெய் கூற நாணாது சென்று நடுங்க உரைத்தாங்கு கரந்து உம் கையோடு கோட்பட்டாம் கண்டாய் நம் புல்லினத்து ஆயர் மகன் சூடி வந்து ஓர் முல்லை ஒரு காழும் கண்ணியும் மெல்லியால் கூந்தலுள் பெய்து முடித்தேன்மன் தோழி. யாய் வெண்ணெய் உரை விரித்த கது போடே அன்னையும் அத்தனும் இல்லரா யாய் நாண அன்னை முன் வீழ்ந்தன்று அப்பு. அதனை வினவலும் செய்யாள் சினவலும் செய்யாள் நெருப்பு கை தொட்டவர் போல விதிர்த்திட்டு நீங்கிப் புறங்கடை போயினாள். யானும் என் சாந்து உளர் கூழை முடியா நிலம் தாழ்ந்த பூங் கரை நீலம் தழீஇ தளர்பு ஒல்கி பாங்கு அருங் கானத்து ஒளித்தேன். எல்லா இங்கு எவன் அஞ்சுவது அஞ்சல் அவன் கண்ணி நீ புனைந்தாய் ஆயின் நமரும் அவன்கண் அடை சூழ்ந்தார் நின்னை அகன் கண் வரைப்பின் மணல் தாழப் பெய்து திரைப்பில். தலைவி தன் தோழியிடம் கூறுகிறாள், தோழி, நாம் மறைவாக உண்ட கள்ளானது உடலை நடுங்கச் செய்து நாம் வெட்கப்படாமல் இரகசியங்களை வெளியே சொல்லச் செய்வது போல நாமும் மறைத்திருந்த காதல் ரகசியம் இப்போது வெளிப்பட்டு விட்டது பார். நம் ஆயர் மகன் அணிந்து வந்த ஒற்றை முல்லை பூவையும் முல்லை மாலையையும் நான் என் கூந்தலில் வைத்து முடித்திருந்தேன். என் தாய் வெண்ணெய் பூசி கூந்தலை விரித்துப் போட்டிருந்தாள். அப்போது தாயும் தந்தையும் இல்லாத நேரம் பார்த்து என் தாய் வெட்கப்படும்படி அந்த பூ என் தாய் எதிரிலேயே கீழே விழுந்துவிட்டது. அவள் அதைப் பற்றி கேட்கவுமில்லை, கோபப்படவுமில்லை. தீயைத் தொட்டவள் போல நடுங்கி பின் புறக்கடைக்குச் சென்று விட்டாள். நானும் என் கூந்தலை முடிக்காமல் தரையில் புரளும் பூ வேலைப்பாடுள்ள நீல ஆடையைப் பிடித்துக்கொண்டு தடுமாறி மக்கள் செல்ல அரிய காட்டிற்குள் ஒளிந்து கொண்டேன். அதற்கு தோழி தலைவியைப் பார்த்து சொல்கிறாள், ஏ, இதற்கெல்லாம் ஏன் நீ பயப்படுகிறாய்? பயப்படாதே. நீ அவன் சூடிய மாலை அணிந்து விட்டாய் என்றால் நம் உறவினர்கள் உன்னை அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க முடிவு செய்து விட்டார்கள். பரந்த இடத்தில் மணலை விரித்து விழா மண்டபம் அமைத்து திருமணத்தை இங்கேயே நடத்துவார்கள். இதுதான் நாம் நாள்தோறும் திட்டமிட்டு வந்த செயல். சுருக்கம்: மறைவாக வளர்த்த காதல் முல்லை பூவால் தாயின் முன் வெளிப்பட்டதும் தலைவி பயந்து ஒளிந்து கொண்டாள். ஆனால் தோழி அவளை தேற்றி இந்த வெளிப்பாடு உறவினர்கள் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்வதற்கு வழிவகுக்கும் என்றும் பயப்பட தேவையில்லை என்றும் கூறினாள். நீண்டகாலமாக திட்டமிட்டபடி இங்கேயே திருமணம் நடக்கும் என்று தோழி உறுதியளித்தாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.